தமிழக வெற்றி கழகத்துடன் தேமுதிக கூட்டணி வைக்க திட்டமிட்டிருப்பதாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. விஜய் அவர்களை சிக்க வைப்பதற்குத்தான் கரூரில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தின் பொழுது முன்னாள் அமைச்சர், திமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர் கூலிப்படைகளை ஏவி அங்கு அசம்பாவிதத்தை ஏற்படுத்தியதாக சந்தேகம் இருப்பதாகவும் தனிநபர் ஆணையம் அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. உண்மை நிச்சயமாக வெளிவரும். நீதிமன்றத்தை நாடிய போதும் கூட நீதியரசர் திமுகவின் பின்புலம் என்று தெரிந்துவிட்டது. இப்பொழுது விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி தான் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவர் இதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வருவார். தமிழக மக்களுக்கு அவரால் முடிந்த ஒட்டுமொத்த நல் விஷயங்களையும் திமுகவின் ஆட்சியே ஒட்டுமொத்தமாக கலைப்பதற்கும் மெகா கூட்டணியை அமைப்பதற்கு நாங்கள் முன்வருவோம் என்பதற்கேற்ப விஜயகாந்த் அவர்களது மனைவியும் தேமுதிகவின் பொதுச்செயலாளருமான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். தற்பொழுது ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தையும் தொடங்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது தேமுதிகவிற்கு 34 தொகுதிகள் கொடுத்தாலே போதும் என்பதற்கேற்பவும் தற்பொழுது நாங்கள் வெற்றியடைந்தால் ஒரு அமைச்சர் பதவி கொடுத்தால் போதும் என்பதற்கேற்பவும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த நிலையில்தான் விஜய் அவர்கள் எதிர்பார்த்தபடி அனைத்தும் நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கரூர் சம்பவத்திற்கு அடுத்துதான் அதை வைத்து விஜய் அவர்களுக்கு அரசியல் செய்ய வேண்டும் என்ற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜி அவர்கள் கரூரில் தோற்றுவிடக்கூடாது என்பதற்காகவும் தன் மீது இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த குற்ற பின்னணிகள் மற்றும் ஊழல் வழக்குகள் அனைத்தையும் திசை திருப்புவதற்காகவும் கரூர் சம்பவத்தை நடத்தி இப்பொழுது வரை செந்தில் பாலாஜி நல்லவர் போல் மக்களிடம் காண்பித்து கொண்டு இருக்கிறார். செய்தியாளர்களது சந்திப்பையும் நடத்தி வருகிறார். ஆட்சி அதிகாரங்கள் இருக்கிறது என்பதற்கேற்ப என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் அப்பாவி மக்களை இவ்வாறு செய்வது நிச்சயம் மிகப்பெரிய தவறு என்பதையும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறுவது சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக தமிழக மக்களாகிய நீங்கள்தான் கூற வேண்டும். 2026 சட்டசபை தேர்தலில் மெகா கூட்டணி தமிழகத்தில் அமையும். விஜய் அவர்களது தலைமையோ அல்லது திமுகவின் ஆட்சியே கலைப்பதற்கான கூட்டணியோ வலுவாக அமையும் என்பதை நிச்சயமாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் நாட்கள் செல்ல செல்ல விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் தற்பொழுது பிற கட்சி தலைவர்கள் வருகை தருவதன் காரணமாக நிச்சயம் 2026 சட்டசபை தேர்தலில் விஜய் அவர்கள் தலைமையில் கூட்டணி அமையலாமா அல்லது அதிமுகவின் தலைமையில் விஜய் அவர்கள் துணை முதல்வர் பதவியை கேட்டு செல்லலாமா? ஏனென்றால் தற்பொழுது இருக்கக்கூடிய நிலைமைப்படி மீண்டும் இரண்டாவது முறை திமுக ஆட்சி அமைத்துவிடக் கூடாது.